கார் லான்ச் ஆகுறப்பவே வந்து செவன்டீன் இன்ச்சும் இருக்கு, எயிட்டீன் இன்ச்சும் இருக்கு அப்படின்னு ரெண்டு ஆப்ஷனும் வந்து தராங்க மேனுஃபேக்சரர்ஸ்.
ம். ம் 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 ம்
இந்த இன்ச்சு மாறுறதுனால, இல்லை ஒரு டயர் டயருடைய காம்பவுண்ட்ஸ் மாறுறதுனால டிரைவ் குவாலிட்டி இதெல்லாம் மாறுமா?
ம் ம் டெஃபினெட்லி.
ஒரு ஒரு டயர்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு ஒரு டிரைவருக்கு?
எஸ், இப்போ இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, ஒரே மாடலில் சிக்ஸ்டீன் இன்ச்சும் இருக்கு, செவன்டீன் இன்ச்சும் இருக்கு அப்படின்னு. இப்போ ரெண்டு காரோட சேசியும் வந்து சேம் தான்.
ம்.
ஸோ தைரியமா அதுல வந்து இப்போ ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் கா டயரை வாங்கிட்டு இருக்கிற காரை வாங்கிட்டு அதை எடுத்துட்டு செவன்டீன் போட்டோம்னா ஒ- ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஒரு பிரச்சனை இருக்காது. ம்.
ஆஹ் இப்போ அதை விட்டுட்டு இப்போ நான் வந்து நான் செவன்டீன் இருக்கிற நான் நைன்டீன் போடுறேன், இல்லை நான் வந்து one nought one ninety five இருக்கிற வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஆக்குறேன் அப்படின்னு சில பேர் பண்ணுவாங்க.
டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஆக்குறேன். ஆ.
அதுல என்ன பிரச்சனை வரும்னா, இப்போ கார் டயர் வந்து இப்படி உட்கார்ற டயர் வந்து இன்னும் கொஞ்சம் அதோட சர்ஃபேஸ் ஏரியா கான்டாக்ட் வந்து ஜாஸ்தி ஆகும்.
சர்ஃபேஸ் ஏரியா கான்டாக்ட் அதிகமாகும்,
ஸோ இதனால என்ன ஆகும்னா அந்த வீலை சுத்துறதுக்கு ஃபியூல் ஜாஸ்தியா செலவாகும், இன்ஜின் இன்னும் அதிகமா ஒர்க் பண்ணும்.
அதிகமான பவர் தேவைப்படும்.
அந்த அவ்வளோ கான்டாக்ட்ல இருக்கிற டயரை பிரேக் பண்றதுக்கு பிரேக்ஸ் இன்னும் அதிகமா ஒர்க் ஆகும். அது அவ்வளோ பெரிய டயரை வந்து திருப்புறதுக்கு ஸ்டீரிங் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். So steering, braking, engine power engine power அதிகமாக இருக்கிறதுனால மைலேஜ் குறையும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து அஃபெக்ட் ஆகும்.